அனைவருக்கும் வணக்கம். அனைத்து அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளுக்கு வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லேப்டாப் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் டென்னுக்கான ஓஎஸில் வந்து ரன் ஆகுது. இந்த விண்டோஸ் ஓஎஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மொபைல் டேட்டாவை கனெக்ட் பண்ணும் பொழுது அதிகப்படியான டேட்டாஸ் வந்து நம்ம பேக்ரவுண்டில் ரன் ஆகக்கூடிய விண்டோஸ் அப்டேட்டுக்காக வந்து எடுத்துக்கும். அதை எவ்வாறு நம்ம வந்து நம்ம லேப்டாப்பில் வந்து கனெக்ட் பண்ணும் பொழுது மொபைல் டேட்டா வந்து குறைவாக எப்படி எடுத்துக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்த்து இன்டர்நெட் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம மொபைல் ஃபோனில் பர்சனல் ஹாட்ஸ்பாட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கு முதல்ல நம்ம மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அதர் ஒயர்லெஸ் கனெக்ஷன் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணிக்கிங்க. அதில் பர்சனல் ஹாட்ஸ்பாட்னு கொடுத்துருப்பாங்க, அதை டச் பண்ணி அங்கே இருக்கிற பட்டனை வந்து ஆன் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஒய்ஃபைக்கான ஹாட்ஸ்பாட்டுக்கான ஏதாவது பாஸ்வேர்டு போட்டிருந்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோனை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய லேப்டாப்பை வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ லேப்டாப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
அப்படின்னா உங்களுடைய லேப்டாப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்பிளே வந்து இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒய்ஃபை சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கனெக்ட் பண்ணோட மொபைல் நம்பருக்கு மொபைல் நம்பர் காட்டும். இதில் ஆல்ரெடி நீங்கள் கனெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய பாஸ்வேர்டு போட சொல்லும். சப்போஸ் நீங்கள் முதல்ல கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கனெக்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நீங்கள் ஒய்ஃபை பாஸ்வேர்டு போட்டிங்களோ அந்த பாஸ்வேர்டை போட சொல்லும். அந்த பாஸ்வேர்டை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ என்னோட பாஸ்வேர்டை வந்து நான் போடுறேன். நீங்கள் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கனெக்டட் சக்ஸஸ் நமக்கு வந்திருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டர்நெட் டேட்டா எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒய்ஃபை வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகிருக்கும். இதை மறுபடியும் நீங்கள் ஒரு டச் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம இன்டர்நெட் கீழே இன்டர்நெட் செட்டிங்ஸ் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க, இன்டர்நெட் நெட்ஒர்க் செட்டிங்ஸ்ன்ட்டு. இந்த காலத்தை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒய்ஃபை அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒய்ஃபை அப்படிங்கிறத டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேனேஜ் now networks அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் எந்த மொபைல் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்களோ அந்த மொபைலோட நேம் காட்டும். இதை ஒரு கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இப்படி ஒரு காலம் வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வடிவு வந்தீங்க அப்படின்னா நமக்கு ஆஃபில் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து டேட்டா வந்து கன்சியூமாக வந்து குறைக்கும். சரிங்களா? இது மீட்டட் கனெக்ட் கனெக்ஷன் அப்படிங்கிறத ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிட்டு அடுத்து நெக்ஸ்ட் செட்டிங்ஸ் வந்து நம்ம பார்த்தரலாம். நம்ம இதில் பேக் வந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா திஸ் பிசின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மேனேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மேனேஜ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்வீஸ் அண்ட் அப்ளிகேஷன் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை டபுள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அப்ளிகேஷன் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பேக்ரவுண்ட் இன்டெலிஜென்ட்னு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல டச் பண்ணுற இடத்துல இதை வந்து கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு வரும். இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா நமக்கு இது மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக் டிலைட் ஸ்டார்ட்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டிசபிள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு இதை ஸ்டாப் அப்படின்னு கொடுத்து கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் அப்ளை கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்துட்டீங்க அப்படின்னா லோட் ஆகிட்டு நமக்கு ஓகேங்கிறத கொடுத்துருங்க. இது ஒரு செட்டிங்ஸ். இதுக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விண்டோஸ் அப்டேட் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த விண்டோஸ் அப்டேட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து விண்டோஸ் அப்டேட்டுங்கிறத நம்ம வந்து இதை வந்து டிசபிள் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு விண்டோஸ் அப்டேட் இருக்கும். இதே மாதிரி அதே மாதிரி நீங்கள் அதை வந்து ரைட் கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ்க்குள்ள போயிருங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் லைட்னு இருக்கும். இதையும் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா டிசபிள்ட் அப்படின்னு கொடுத்துட்டு ஸ்டாப் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்டாப் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நமக்கு வெயிட் பண்ணுங்க. நமக்கு தேவையில்லாத டேட்டாஸு இது எல்லாமே வந்து எடுக்கிறது வந்து குறைச்சிக்கும். அதனால் இதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை அப்படின்னு கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து லோட் ஆகிட்டு நமக்கு ஓகேங்கிறத வந்துடும். இது வந்து நம்ம ரன்னிங் வந்து டிசபிள் ஆயிடுச்சு. இந்த செட்டிங்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சர்ச் பார் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்க. இந்த இடத்துல சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா சிஸ்டம் கான்ஃபிகரேஷன் ஒரு காலம் வரும். இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் load ஆகும். இதில் சர்வீஸ் அப்படிங்கிற காலத்தை டச் பண்ணிக்கங்க. இதில் ஹைட் ஆல் மைக்ரோசாஃப்ட் சர்வீஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு பின்னாடி நம்ம என்னென்ன சாஃப்ட்வேர் வந்து ரன் ஆகிட்டு இருக்குதோ அதை எல்லாமே காட்டும். இதில் எது எது வேண்டாம் அப்படின்னா அதை எல்லாமே என்ன பண்ணீங்களா டிசபிள் பண்ணிக்கலாம். நீங்கள் டிசபிள் வந்து பண்ணிட்டீங்கனாலும் இதன் மூலம் நமக்கு வந்து டேட்டா வந்து நமக்கு சேவ் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது எது உங்களுக்கு வேண்டாமோ அந்த செக் பாக்ஸை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை அப்படின்னு கொடுத்துருங்க. அப்ளைன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஓகேன்னு வரும். ஓகே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து வந்து அதிகப்படியான டேட்டாஸ் வந்து நம்ம சேவ் பண்ணலாம். இந்த லிமிட் செட் பண்ணுறதுனாலும் நம்ம வந்து செட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிமிட் எப்படி செக் செய்யணும்னா மறுபடியும் இன்டர்நெட் செட்டிங் போய் ஒய்ஃபை டச் பண்ணிட்டு உள்ளே போயிருங்க. நம்ம எவ்வளோ டேட்டா தான் எடுக்கணும் அப்படிங்கிற லிமிட் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். அதுக்கான வழிமுறைகளும் கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு அதில் மேனேஜிங் now networks போய்க்கிங்க. அதில் நீங்கள் என்ன மொபைல் கனெக்ட் பண்ணீங்களோ அதை கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே வந்துருங்க. கீழே வந்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே செட் டேட்டா லிமிட்னு கொடுத்துருப்பாங்க. இந்த செட் டேட்டா லிமிட்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு செட் லிமிட்டட்னு வந்திருக்கும். இந்த லிமிட்டில் மந்த்லியா இல்லை ஒன்ஸ் டைமா அல்லது அன்லிமிட்டடானு கொடுக்கலாம். நான் மந்த்ஸ்ன்னு கொடுத்துட்டேன். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து என்ன எந்தெந்த டேட்டில் வந்து எப்போ எவ்வளோ வரைக்கும் டேட்டா எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருபத்தெட்டாம் தேதி ஒரு மாதத்தில் இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டு நாளுக்கு அப்புறம் தான் அடுத்த டேட்டா வந்து எடுத்துக்கணும்னு நம்ம லிமிட் செட் பண்ணிட்டு எத்தனை டேட்டா லிமிட் எடுக்கணும்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு த்ரீ ஜிபி அப்படின்னு கொடுத்துட்றேன். த்ரீ ஜிபி அப்படிங்கிறத வந்து நான் கொடுத்துட்டு லிமிட்னு பார்த்தீங்கன்னா ஜிபிஏ எம்பிஎன்னு கேட்டிருக்கு. ஜிபின்னு கொடுத்துட்டு நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம லிமிட் கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். அதற்கான வழிமுறைகளையும் வந்து அவங்க கொடுத்துருக்கலாம். நம்ம ரிமூவ் எடிட் பண்ணுறனாலும் எடிட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணுறனாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது மாதிரி டேட்டாஸ் வந்து நம்ம லிமிட்டாக வந்து எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறத கூட நம்ம செட் பண்ணிக்கிருக்காங்க. ஆப்ஷன் வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வழிமுறை பின்பற்றுமாறு உங்களை அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.